குடும்பத்தில் அவ்வளவு பேர் மாறுபட்ட நிலையில் இருந்த அந்த சமயத்திலே கூட தன்னந்தனியாக செல்கிறார்கள், நடந்தே செல்கிறார்கள். ஹிஜ்ரத்து சென்ற மற்ற ஆட்கள் எல்லாம் பெரும்பாலும் கூட்டத்தோடு சென்றிருக்கிறார்கள் அல்லது வாகனித்து சென்றிருக்கிறார்கள். ஆனால் தனியாக நடந்து சென்ற பெண்மணி என்று வரலாற்றில் வருகிறது அதற்கு உம்மு குல்சூம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள். இவங்க போன காலம் கூட எந்த காலம் தெரியுமா? ஹுதைபியாவினுடைய உடன்படிக்கை நடைமுறையில் இருந்த காலம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கும் குறைஷிகளுக்கும் ஒரு உடன்படிக்கை ஏற்பட்டது. அந்த உடன்படிக்கையிலே பல நிபந்தனைகள் இருந்தது. அது ஒருதலைபட்சமான நிபந்தனைகள் தான். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்றுக்கொண்டார்கள். சில நேரங்கள்ல பாயிரத்துக்காக பதுங்கணும், பாயிரத்துக்கு பதுங்கணும் இல்லையா? அது மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க, விட்டு கொடுங்கன்னு சொன்னாங்க. அந்த நிபந்தனைகளில் ஒன்று என்னன்னு சொன்னா, மதீனாவிலிருந்து யாராவது இஸ்லாத்தை ஏற்று, மதீனாவிலிருந்து யாராவது அங்கிருந்து மக்காவுக்கு வந்து விட்டால் அவர்களை நாங்கள் திரும்ப தரமாட்டோம். ஆனால் மக்காவிலிருந்து யாராவது ஹிஜ்ரத் செய்து மதீனா வந்தாச்சுன்னா அவங்களை எங்கள்கிட்ட ஒப்படைக்கணும்னு சட்டம். அந்த நிபந்தனைகளில் இது ஒன்று. அந்த நிபந்தனை, அந்த ஒப்பந்தம் நடைமுறையில் இருந்த காலத்தில் ஹிஜ்ரத் செய்து செல்கிறார்கள் இந்த பெண்மணி. அவ்வளவு சிரமங்களுக்கு பின்னாலே மக்காவிலிருந்து மதீனா போறது இப்பவுமே என்ன சிரமங்கிறது தெரியுது. வாகனத்தில் செல்வதே, தன்னந்தனியாக நடந்து செல்வது என்று சொன்னால் அது ஒரு பெண்மணி, சிறுவராயம் இருந்து போய் சேர்ந்துட்டாங்க. மதீனா போய் சேர்ந்துட்டாங்க. மதீனா போய் சேர்ந்தால் சேர்ந்து கொஞ்ச நேரத்தில் அந்த பெண்மணியினுடைய சகோதரிகள் வந்துட்டாங்க. முகம்மதை சொன்ன வாக்கை காப்பாற்றுபவர்கள் நீங்கள். எங்களுடைய சகோதரி மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் செய்து மதீனா வந்திருக்கிறார்கள், எங்கள்கிட்ட ஒப்படைக்கணும்னு சொன்னாங்க. அந்த அம்மா துடிக்கிறாங்க, நாயகமே என்னை ஒப்படைத்தால் இவர்கள் சீரழித்து விடுவார்கள், என்னை வேதனைப்படுத்தி தாங்க முடியாத அளவிற்குண்டான இம்சைக்கு ஆளாக்கி விடுவார்கள், அதனால் என்னை ஒப்படைத்து விடாதீர்கள் நாயகமேன்னு சொன்னார். சஹாபிகளுக்கெல்லாம் அழுகை, எங்க சல்லா செல்ல ஒப்படைச்சிருவாங்களோ அவங்களும் கவலைப்பட்டாங்க. அந்த நேரத்தில் அல்லாஹ் ஒரு ஆயத்தை இறக்கினான். யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா ஜாஅக்குமுல் முஃமினாத்து முஹாஜிராத்தின் ஃபம்தஹினூஹுன்ன அல்லாஹு அஅலமு பிஈமானிஹின்ன ஃபஇன் அலிம்துமூஹுன்ன முஃமினாத்தின் ஃபலா தர்ஜிஊஹுன்ன இலல் குஃபார். அல்லாஹ் ஆயத்தை இறக்கிட்டான். முஃமின்களே, அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடி ஹிஜ்ரத் செய்து வந்திருக்கக்கூடிய அந்த பெண்கள், நீங்கள் அல்லாஹுக்காக அவர்கள் வந்திருக்கிறார்களா என்று சோதியுங்கள். அல்லாஹ்வுக்கு தெரியும் அது. அல்லாஹு அலம் பி ஈமானி என்ன, உங்களுடைய ஈமானுக்காக தான், அவங்களுடைய ஈமானுக்காக தான் ஹிஜ்ரத் செய்து வந்திருக்கிறாங்கன்னு அல்லாஹ்வுக்கு தெரியும். இருந்தாலும் உலகியல் ரீதியான நடைமுறையின் பிரகாரம் சில சோதனைகள், அதற்கு பின்னால் அவர்கள் முஃமினத்தான நிலையிலே ஈமானுக்காகத்தான் ஹிஜ்ரத் செய்து வந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அவங்கள்ட்ட ஒப்படைக்க வேண்டாம் அல்லாஹ்வுடைய ஆயத்து வந்துருச்சு. அல்லாஹ்வுடைய அரிசனத்திலிருந்து காரியம் வந்துருச்சு. சரி, ஒப்படைக்க வேண்டாம் ஆயத்து வந்தா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்லையா ஒப்பந்தம் செய்து கொடுத்திருக்கிறாங்க. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி ஒப்பந்தத்திற்கு மாற்றமான ஆயத்தா?
ஸல்லல்லாஹு நாங்க திரும்ப தருவோம்னு சொல்லியிருக்கிறாங்க, ஒப்படைக்க வேண்டாம் அல்லாஹ் இறங்கினா, அல்லாஹ் ஆயத்தை இறக்கினா, ஸல்லல்லாஹுடைய ஒப்பந்தத்திற்கு மாற்றமாக அல்லவா அந்த ஆயத்தினுடைய நிலைப்பாடு இருக்கிறது என்றால், அல்லாஹ் ஒரு விஷயத்தை நாயகத்திற்கு ஞாபகப்படுத்தினா, நாயகமே அந்த ஒப்பந்தத்தை அவங்களை பார்க்க சொல்லுங்க, ஒப்பந்தத்தை பார்க்க சொல்லுங்கள். எழுதியவர்கள் கூட நீங்கள் அல்ல, அவங்க தான் எழுதினாங்க, நீங்க கையெழுத்தம் போட்டீங்க, அவங்க தான் வாசகம் அமைத்தார்கள். அந்த வாசகத்தில் அவங்க என்ன எழுதியிருக்கிறாங்கன்னா, மன்ஜா மின்னா ரஜுலுன் அப்படித்தான் எழுதியிருக்கிறாங்க. எங்களிலிருந்து யாராவது ஒரு ஆண் ஹிஜ்ரத் செய்து வந்தால், அவங்க உள்ளத்தில் அப்படி நினைச்சாங்க இப்படி நினைச்சாங்க அதெல்லாம் இல்ல, வார்த்தைகள் தானே பேசும். மன்ஜா மின்னா ரஜுலுன் எழுத்துப்பூர்வமாக அவர்கள் கைப்பட எழுதியது, வாசகமும் அவர்கள் தான் சொன்னது. மன்ஜா மின்னா ரஜுலுன், எங்களிலிருந்து யாராவது ஒரு ஆண் ஹிஜ்ரத் செய்து வந்தால் எங்களிடத்தில் திரும்ப ஒப்படைக்க வேண்டும் என்றுதான் எழுதியிருக்கிறார்கள். எனவே உங்களுடைய ஒப்பந்தத்திற்கு மாற்றமானது அல்ல இந்த ஆயத்து என்று அல்லாஹ் தஆலா கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் சஹாபிகளுக்கும் ஏன் குறைஷிகளுக்கும் அல்லாஹ் ஞாபகப்படுத்தினான். பெருமக்களே, ஒவ்வொரு சஹாபி ஒவ்வொரு சஹாபியத்தான பெண்மணியினுடைய வரலாறும் ஆச்சரியப்படத்தக்கது, மகத்தான தியாகத்திற்கு உட்பட்டது. அல்லாஹ் தஆலா அந்த வாசகத்தை ஞாபகப்படுத்தினான். உலகத்தில் சில அல் இன்சானு மக்களும் பி மன்திகின்னு சொல்லுவாங்க. மனிதன் அவனுடைய பேச்சை கொண்டுதான் சாட்டப்படுகிறான். நமக்கு வர்ற சில சோதனைகள் இருக்குது நம்ம வாயினால, நமக்கு வரக்கூடிய சில சோதனைகள் இருக்கிறது நம்ம வாயினால வரும். ஃபிரௌனிடத்துல ரெண்டு மலக்குமார்கள் போனாங்களாம் சோதனைக்காக. ஃபிரௌன் தான் ஆண்டவன் சொன்னால் இல்லையா, அவனுடைய வரலாற்றிலே நிறைய அது சம்பந்தமா வருது. ஃபிரௌன் சொன்னோன்னே இன்னும் ஞாபகம் வருது. ஒரு தடவை ஃபிரௌனுடைய வீட்டு வாசல போய் இப்லீஸ் கதவு தட்டினானா, கரா இப்லீஸ் பாப ஃபிரௌன். ஃபிரௌனுடைய வீட்டு வாசல்ல போய் இப்லீஸ் கதவு தட்டினானா. உள்ள இருந்து ஃபிரௌன் கேட்டானா, மன்பில் பாப், வாசல்ல யாருப்பான்னு கேட்டானா. இப்லீஸ் பதில் சொன்னானா, அத்தத்தைல் உலூஹியத்த வாந்த லா தாரிஃப் மன்ஃபில் பாப். நான் தான் அல்லாங்கிறிய, உன் வீட்டு வாசல்ல யார் நிற்கிறான்னு உனக்கு தெரியலையேன்னு கேட்டானா. நான் தான் ரப்புக்கும் இல்லை ஆளாங்கிற ஆண்டவங்கிற, உன் வீட்டு வாசல்ல நிற்கிறான் யாருன்னு தெரியல, யாருன்னு கேட்கறிய என்னன்னு கேட்டானா. சரி சரி நீ பாட்டிக்காரனா தான் இருக்குன்னு சொல்லி கதவு திறந்து இவ்வளவு விவரமா பேசுறாளா இருந்தா நீ என்ன தான் இருக்குன்னு உள்ள வந்து அதுக்கு ஒரு பேசிக்கிட்டு இருந்தாங்களாம். அந்த பேச்சும் உரையாடலும் கூட நிறைய உரையாடல் நடந்துச்சு, அதுவும் கூட வரலாற்றுல வருது. அந்த ஃபிரௌனுடைய தர்பாருக்கு ரெண்டு மலக்குமார்கள் போனாங்களாம் சோதனைக்காக. சோதனைக்காக மனிதன் வார்த்தைகளை கொண்டு சாட்டப்படுகிறான். அதுல ஒரு மலக்கு இன்னொரு மலக்கை சுட்டி காட்டி சொன்னாராம், இவர் என்னுடைய அடிமை, ஆனா என் பேச்சை கேட்கறது இல்லை, எனக்கு மாற்றமா செயல்படுகிறார், என்னுடைய அடிமையாக இருந்து எனக்கு மாற்றமா செயல்படுகிறார், என்னுடைய அதிகாரங்களை கையில் எடுத்துக் கொண்டிருக்கிறார், நான் இவருக்கு என்ன தண்டனை கொடுக்கணும்னு கேட்டான். அப்படியா, ஒரு எஜமானன் அந்த எஜமானனுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை அடிமை கொடுக்கலன்னு சொன்னா அந்த அடிமைக்கு கொடுக்க வேண்டிய சரியான தண்டனை நைல் நதியில கொண்டு முக்கணும்னு சொன்னானா. நைல் நதியில கொண்டு போய் முக்கணும்னு சொன்னானா. அப்ப அவர் சொன்னாரா, நைல் நதியில கொண்டு போய் நான் போய் முக்கணும் மற்ற ஆட்கள்லாம் விடுவாங்களா? நிக்கிற மற்ற ஆட்கள்லாம் நான் போய் உள்ள முக்கினா மற்ற ஆட்கள் விட மாட்டாங்களே, இது மன்னருடைய உத்தரவு, எழுதி கொடுத்தானா. ஒரு அடிமை தன் எஜமானனுக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்யவில்லை என்று சொன்னால் அவனுக்கு சரியான தண்டனை நைல் நதியில முக்கணும்னு எழுதி கொடுத்தானா. அவன் மூழ்கடிக்கப்பட்டான். அவன் சத்தம் போட்டானா. மலக்கு கொண்டு காமிச்சாகலாம், உங்க கைப்பட உங்க சிக்னேச்சர் தானே இருக்குது பாருங்க கையிலன்னு சொன்னாங்களாம். நீங்க தானே கையெழுத்து போட்டு கொடுத்திருக்கிறீங்க. ஒரு அடிமை தன் எஜமானனுக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்யவில்லை என்று சொன்னால் அவனுக்கு சரியான தண்டனை நைல் நதியிலே மூழ்கடிக்க வேண்டும் என்று நீதானே எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்திருக்கிறான்னு சொன்னான். மனிதன் வாசகத்தை கொண்டு சாட்டப்படுகிறான். பெருமக்களே, அதே போல ஞாபகப்படுத்தினான் அல்லாஹு தஆலா, குறைஷிகளுக்கு ஞாபகப்படுத்தினான், குறைஷிகளுக்கு ஞாபகப்படுத்தினான் அவங்களுடைய நிலைப்பாடுகளை. ஹிஜ்ரத் செய்தான். ஹிஜ்ரத் செய்து ஒவ்வொரு சஹாபியினுடைய வரலாறும் ஒவ்வொரு சஹாபியத்தான பெண்மணிகளுடைய வரலாறும் உன்னதமான தியாகம், சாதாரணமானதல்ல. இஸ்லாம் என்ற விரிந்த கட்டிடம் இன்று உலகத்திலே பறந்து விரிந்து அற்புதமான காட்சியோடு அது நிலை நிற்கிறது என்று சொன்னால் அதற்கு அடித்தளமாக இருப்பவர்கள் முஹாஜிர்கள், அன்சாரிகள். இஸ்லாம் என்ற விருட்சம் இந்த உலகத்திலே அது விரிந்து நிற்கிறது என்று சொன்னால் அதனுடைய ஆணி வேறாக, அதனுடைய அஸ்திவாரமாக கண்ணுக்கு தெரியாமல் மறைந்து அந்த மரம் உலகத்தில் நிலைப்பதற்கு காரணமானவர்கள் கண்ணியமிக்க முஹாஜிர்களும் அன்சாரிகளும். பெருமக்கள், முஹாஜிர்களுடைய தியாகம் சாதாரணமானதல்ல, ஏராளமாக வருகிறது. நான் உதாரணத்திற்குத்தான் ஒரு ஆண் ஒரு பெண் உதாரணம், ஒரு சஹாபிய பெண்ணையும் ஒரு ஆணை உதாரணம் சொன்னேன். இதே போல அன்சாரிகள் முஹாஜிர்களுடைய தியாகத்திற்கு எந்த வகையிலும் குறைந்ததல்ல அன்சாரிகளுடைய தியாகம். பெருமக்களே, மக்காவிற்கு ஆரம்ப காலத்திலிருந்து அதுக்கு தனி சிறப்பு இருக்குது. பைத்துல் முகத்தஸிற்கு ஆரம்ப காலத்திலேயே அதற்கென்று வரலாற்றிலே பல சிறப்புகள் இருக்கிறது. மதீனாவுக்கு ஆரம்ப வரலாற்றிலே எந்த விதமான சிறப்பும் கிடையாது. மதீனாவுக்கு வரலாற்றிலே வேறு எந்த சிறப்பும் இல்லை. ஒரே ஒரு சிறப்பு தான், கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை கண்ணியப்படுத்தியதனால் மாத்திரம்தான் அந்த மண்ணுக்கும் அந்த பூமிக்கும் அந்த நகரத்திற்கும் சிறப்பு, வேற எந்த சிறப்பும் கிடையாது. இல்லைன்னு சொன்னா அந்த மதீனாவிற்கு அதற்கு முன்னால் உள்ள பெயர் இருக்கிறது யஸ்ரிப். யஸ்ரிப் என்று சொன்னால் ஒரு அர்த்தம் அல்லவ், பழிப்புன்னு அர்த்தம். இன்னொரு அர்த்தம் ஹலாக், நாசம்னு அர்த்தம். எந்த சிறப்பும் அதற்கு முன்னால் கிடையாது. மதீனாவிற்குண்டான தனி சிறப்பே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்ணியப்படுத்தினார்கள் என்ற சிறப்பு மாத்திரம்தான் மதீனாவுக்கு. அந்த ஒன்று மாத்திரம்தான்.
மதீனா உலகத்துல பெயர் பெற்ற நகரமும் அது ஒண்ணு மாத்திரம்தான். மதீனாங்கிறது இன்னொரு நகரத்தோடு சேர்த்து சொல்ல வேண்டியது. மதீனத்து அபுதாபி, மதீனத்து துபை, துபை நகரம், அபுதாபி நகரம், அந்த அப்படி சேர்த்து சொல்ல வேண்டியது வாசகம் தான் மதீனாங்கிறது. ஆனால் மதீனா நகரம் என்று சொன்னாலே, நாடு என்று சொன்னாலே, ஊர் என்று சொன்னாலே அதற்கு தகுதி உள்ள ஒரே ஊர் மதீனத்துல் முனவ்வரா கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நகரம் தான். அது ஆசிமா, அதுதான் தலைநகரம், ஆட்சியின் தலைநகரம், இஸ்லாமிய ஆட்சியினுடைய தலைநகரம் அதுதான் மதீனா என்று.